தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளிகளில் 11,000 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இந்த காலி பணியிடங்கள் எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கின்றது, எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கிறது உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த காலி பணியிடங்கள் பொறுத்தவரையிலே இந்த கலந்தாய்வினுடைய முடிவில் நாம் பார்க்கும்போது இடைநிலை ஆசிரியர்கள் 5786 காலி பணியிடங்கள் இருக்கின்றது. அதே போல 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இந்த முதுநிலை ஆசிரியர்கள் அவர்கள் பொறுத்தவரையிலே 2000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதே போல பட்டதாரி ஆசிரியர்கள் பொறுத்தவரையிலே சுமார் 2600 காலி பணியிடங்கள் இருப்பதாக நமக்கு தகவலாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சுமார் 11,000 காலி பணியிடங்கள் இருப்பதாகவும், இந்த ஆண்டு அதாவது தமிழக அரசு பொறுத்தவரையிலே அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 14 வகையான இலவச பொருட்களை கொடுத்து வருகிறார்கள். இந்த ஆண்டு கூட நல்ல பல திட்டங்கள் எல்லாம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நிலையிலே அரசு பள்ளிகளை நோக்கி வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டும் அரசு பள்ளிகளில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை என்பது உயர்ந்திருக்கிறது. எனவே புதிதாக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2000 ஆசிரியர் கூடுதலாக தேவைப்படுவதாக தெரிய வருகின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சுமார் 13,000 ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு புதிதாக தேவைப்படுகிறார்கள். இந்த மாவட்ட வாரியான லிஸ்ட் வச்சு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டிலேயே அந்த காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் 892 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இரண்டாவது இடம் திருவண்ணாமலை மாவட்டம், இங்கு 720 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. மூன்றாவதாக திருப்பூர் மாவட்டம், அங்கு 500 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. நான்காவதாக தருமபுரி மாவட்டம், அங்கு 413 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. குறைவு லீஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 9 பணியிடங்கள் தான் காலியாக இருக்கின்றது. நாகை மாவட்டத்தில் ஒரே ஒரு இடம் தான் காலியாக இருக்கு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டும் கூட இருக்கு. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த 4 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியிடங்கள் எதுவுமே காலியாக இல்லை என்ற தகவலும் தெரிய வந்திருக்கிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் உபரி ஆசிரியர்களும் போதுமான ஆசிரியர்களும் இருப்பதாக இந்த புள்ளி விவரங்கள் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கின்றது. அதே போல இந்த விவகாரம் தொடர்பாக நாம் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது, ஏன் சார் இந்த மாதிரி 11,000 வேக்கன்ட் இருக்கு, இதை எப்போ வந்து நீங்கள் ஃபில் பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம கேட்டப்ப பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது டிஆர்பி என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக 2582 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல இடைநிலை ஆசிரியர்கள் பொறுத்தவரையிலே 2768 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அந்த தேர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். இந்த பட்டதாரி ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2023 அக்டோபர்லேயே இதுக்கான அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆக போகிற நிலையில இப்போ வரைக்கும் அந்த எக்ஸாம்ஸை முடிச்சு போதுமான அந்த ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை, அந்த ஆசிரியர் நியமனங்கள் நடைபெறவில்லை. நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டாலும் இந்த ஆசிரியர் நியமனங்கள் என்பது டிஆர்பி மூலமாக ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக தேர்வர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பெற்றோர்கள், கல்வியாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னவென்றால், விரைவாக இந்த பணிகளை மேற்கொண்டு சீக்கிரமா இந்த காலி பணியிடங்களை நிவர்த்தி செய்து மாணவர்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறார்கள். அதாவது பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த 11,000 இடங்கள் பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்தாலும் நாங்கள் விரைவாக 5368 காலி பணியிடங்களை நிரப்ப போறோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான தேர்வுகள்லாம் அறிவிச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்ப மீதம் இருக்கக்கூடிய ஒரு 5000 பணியிடங்கள் இருக்கு. அப்ப அந்த பணியிடங்கள் என்ன ஆகும் சார் அப்படின்னா, அங்க நாங்கள் டெம்பரரி டீச்சர்ஸ் போட்டு பசங்களுக்கு பாடம் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மத்தியில் இதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. எங்களுக்கு அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர்களை நியமித்து பாடங்களை கற்றுத்தாருங்கள், தற்காலிக ஆசிரியர்களை விட எங்கள் நிரந்தர ஆசிரியர்கள் தான் வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். எனவே நீதிமன்ற வழக்கு, இந்த தேர்வுகளை தாமதமாக நடத்துவது போன்றவற்றையெல்லாம் விரைந்து செயல்படுத்தி விரைவாக ஆசிரியர் பணியிடங்கள், இந்த 11,000 பணியிடங்களையும் விரைவாக பணி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து அரசு பள்ளிகளை நோக்கி வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து வருகின்றது. அரசு பள்ளியிலிருந்து தேர்ச்சி பெற்று செல்லக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்தரம் உயர வேண்டும், நல்ல கல்வியை அவர்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஆசிரியர்கள் வேண்டும், காலி பணியிடங்கள் இல்லாத நிலை வேண்டும். எனவே தமிழக அரசு இதில் முக்கியமாக கவனம் செலுத்தி அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என பெற்றோர்களும் மாணவர்களும் கல்வியாளர்களும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறார்கள்.